ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில வர நாற்பத்தி ரெண்டாவது பாடல். இந்த பாடல் உலகினை வசப்படுத்த சொல்ல வேண்டிய பாடல். இப்ப பாடலை பார்க்கலாம். இடங்கொண்டு விம்மி இணை கொண்டு இறுகி இலகி முத்து வடங்கொண்ட கொங்கை மலை கொண்டு இறைவர் வலிய நெஞ்சை நடங்கொண்ட கொள்கை நலம் கொண்ட நாயகி நல்லறவின் படங்கொண்ட அல்குல் பனிமொழி வேத பரிபுரையே. இந்த பாடலோட பொருள், படர்ந்த இடத்தில் விம்மி பருத்து முத்து மாலைகளோடு விளங்கும் தளர்ச்சியற்ற மலைகளாகிய நகில்களால் இறைவனின் உள்ளத்தையே ஆட்டம் காண செய்யும் சிறப்புடைய தேவி, பாம்பின் படம் போன்ற அழகிய கூந்தலையும் குளிர்ந்த மொழிகளையும் வேதங்கள் ஆகிய சிலம்புகளையும் உடையவள் அப்படின்னு அபிராமி பட்டர் அபிராமி அன்னை வேண்டி பாடுறாங்க. நீங்களும் அபிராமி அந்தாதி பாடலை தினமும் பாடி வாங்க, அன்னையினோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.